அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. அந்த காலத்தில் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்தாங்க. அதுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ட சாப்பாடு தான். இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களுக்கே பார்த்தீங்கன்னா heart problem, sugar problem, piles ப்ராப்ளம்லாம் வருது. அதுக்கும் காரணம் நாம இன்னைக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான். இன்னைக்கு நம்ம கேழ்வரகு வச்சு நம்ம உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது போல் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடும்போது நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது.
ஒரு அரை கப்பு கேழ்வரகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கேழ்வரகை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணுன்னாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம இடியாப்ப மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, கழுவி ஒரு துணியில் போட்டு காய வைப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கணுன்னாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி நீங்கள் வச்சுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நைஸாக நான் பவுட்ரு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அரை கப்பு கேழ்வரகு மாவுக்கு அரை கப்பு ரவை எடுத்துக்கலாம். இதை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நான் ரவையை நல்லா வறுத்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இந்த ரவைக்கு பதில் கோதுமை ரவை கூட எடுத்துக்கலாம்.
ரவை உப்புமாவுக்கு நான் இது போல் கொஞ்சம் மீடியமாக இருக்கக்கூடிய வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன், ஒரு நாலு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இதில் ஒரு டீஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் நான் முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கருகாமல் கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌன் கலர் அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு, கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வறுபட்டுருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம பக்கத்து ஸ்டவ்வில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். இதில் அரை கப்பு ரவை, அரை கப்பு கேழ்வரகு எடுத்தேன். இதில் ஒரு கப்பு வந்தது. ஒரு கப்பு ரவை கேழ்வரகுக்கு நம்ம மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மூணு கப்பு தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் டார்க் ப்ரௌன் கலராக வதக்காம இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க.
இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து எல்லாத்தையும் ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம செய்யக்கூடிய எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு
இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் நான் ஒரு நாலு புதினா இலை வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து செய்யும்போது நமக்கு இந்த உப்புமாவை பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பச்சை மிளகாய் ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் கீரவே இல்லை. உங்களுக்கு இதில் வெஜிடபிள்ஸ் ஏதாவது சேர்க்கணுன்னா நீங்கள் கேரட்டு, பட்டாணி எதுனாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. ஃபுல்லாக நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த அரை கப்பு ரவையை சேர்த்துக்கலாம். நம்ம கேழ்வரகு மாவு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நீங்கள் உப்புமாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து இதோட கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் தண்ணியிலே சால்ட்டு சேர்த்து கொதிக்க வைக்கணும்னா கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு தண்ணி பாருங்கள் கொஞ்சம் நல்லா கொதி வருது. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
யூஸ்வலாக நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் இதுதான் சாப்பிடுவோம். ஆனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது கேழ்வரகுல இது போல் உப்புமாவோ இல்லை களியோ நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், நார்ச்சத்து, புரதச்சத்து எல்லா சத்துமே பார்த்தீங்கன்னா கேழ்வரகுல ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஹார்ட் பேஷண்ட்டுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. வளர குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது ஹார்ட் பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் வெசல்ஸில் இருக்கக்கூடிய அந்த டேமேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக்கும். அதே நேரத்தில் எலும்புக்கெல்லாம் நல்லா வலு கொடுக்கும். மூல நோய்க்கும் இது ரொம்ப நல்லது. மலச்சிக்கலையும் இது குணப்படுத்தும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொழுப்பே இல்லாமல் உங்களுக்கு வெயிட் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேழ்வரகுல இது போல் ஏதாவது ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுக்கலாம். நான் கேழ்வரகினுடைய நன்மைகள் பற்றி சர்ச் பண்ணி பார்க்கும்போது டாக்டர் சிவராமன் சாரு கேழ்வரகினுடைய நன்மைகளாக இதெல்லாம் சொல்லியிருந்தாரு. அதை தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா சர்ச் பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் நீங்கள் இது போல் லூஸாக இருக்கும்போதே நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட் ஏதாவது உங்களுக்கு கம்மியாக இருந்தால் கூட இதில் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இதில் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் இதில் ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நான் சால்ட்டு சேர்த்தேன். இதில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், உப்புமாவு நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு நல்லா லூஸாக வேணும்னா இது போல் நீங்கள் லூஸான ஸ்டேஜ்லேயே நீங்கள் இறக்கிக்கலாம். உங்களுக்கு இது ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். நான் இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இது ஒரு பவுலுக்கு போட்டுக்கலாம்.
இதுக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.